வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது சனி மகா பிரதோஷம். இந்த சித்திரை மாதம் 27ஆம் நாள் 10/5/2025 சனிக்கிழமை சனி மகா பிரதோஷம் வருது. இந்த சனி மகா பிரதோஷம் என்பது ரொம்ப முக்கியமானது இந்த காலகட்டத்தில். ஏன் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, 10ஆம் தேதி சனி பிரதோஷம், ஞாயிற்றுக்கிழமை குரு பெயர்ச்சி. அதோட திருக்கணித பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து சனி பகவான் நகர்ந்து மீனத்துக்கு போயிட்டாரு. பாக்கிய பஞ்சாங்கப்படி 6/3/2026 தான் சனி பெயர்ச்சி. அப்ப சனியானப்பட்டவர் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடம்பெயர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல வரக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, யாருக்கெல்லாம் ஏழரை பிடிக்குதோ, இப்ப மேஷ ராசிக்காரருக்கு ஏழரை தொடங்குது, மகர ராசிக்காரருக்கு ஏழரை முடியுது, அதே போல கும்ப ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி முடியுது, மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியானது பிடிக்கிறது, அதே போல கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனியானது முடிகிறது, சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனியானது தொடங்குகிறது. இப்படி பாதிப்புக்குள்ளாகக்கூடியவர்கள், பாதிப்பிலிருந்து வெளியேறக்கூடியவர்கள் கட்டாயமாக இந்த சனி மகா பிரதோஷத்தில் கலந்துக்கும் போது நவகிரகங்களை படைத்து உலகெல்லாம் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானுடைய அருளாசி முழுமையாக கிடைக்கப்பெற்று பாதிப்பிலிருந்து விலகும் போதும் நமக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும். பாதிப்புல உள்ள போகும் போதும் பாதிப்பு குறைஞ்சு கஷ்டங்கள் குறையும். அப்ப நம்ம சனி மகா பிரதோஷத்தை கண்டிப்பா சிவபெருமான் வழிபாடு, நந்தி பெருமான் வழிபாட்டுக்கு உகந்ததாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? வரக்கூடிய 10ஆம் தேதி சனி மகா பிரதோஷத்துக்கு அருகில் உள்ள சிவாலயம் போகணும். சிவாலயம் போய் அனைத்து ராசிக்காரர்களும், மேஷ ராசிக்காரர்கள் ஏழரைக்குள்ளார வராங்க, ரிஷப ராசிக்காரர்கள் 11ஆம் இடத்துல லாப சனியா வராங்க, மிதுன ராசிக்காரர்கள் 10ஆம் இடத்துல பாக்கிய சனியா வராங்க, தொழிலை விரிவாக்கம் செய்வது. கடக ராசிக்காரர்கள் 9ஆம் இடத்துல யோகசனி காலத்துக்குள்ளார வராங்க, சிம்ம ராசிக்காரர்கள் அஷ்டமத்து சனிக்குள்ளார வராங்க, கன்னி ராசிக்காரர்கள் கடன் சனியிலிருந்து விலகி 7ஆம் இடத்து கண்ட சனிக்குள்ளார போறாங்க, திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை கொடுத்து சரி செய்வது. துளாராசிக்காரர்கள் 6ஆம் இடத்து கடகார சனிக்குள்ளார போறாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் 5ஆம் இடத்துல தொழில் விரிவாக்கத்திற்கு தொழிலை ஆரம்பிப்பதற்கான சனியாக வருகிறார். தனுசு ராசிக்காரர்கள் 4ஆம் இடத்துல அலைச்சல், தாய் வழி கண்டம், வீடு கட்டும் யோகம் எல்லாம் வரக்கூடிய ஒரு சனியா 4ஆம் இடத்துல வர. மகர ராசிக்காரருக்கு ஏழரை முடியுது, கும்பராசிக்காரருக்கு ஜென்ம சனியானது முடிகிறது.
மீன ராசிக்காரருக்கு ஜென்ம சனியானது தொடங்குகிறது. இப்படி 12 ராசிக்காரர்களுக்கும் சனி ஏதோ ஒரு விதத்தில் வளர்ச்சிக்கும் பாதிப்புக்கும் ஆனவர். சனி இல்லாமல் நிலைப்புத்தன்மை எந்த வேலையும் செய்ய முடியாது. சனிதான் போஜனக்காரகன். சனி பகவான் இல்லாமல் யாரும் சாப்பிட முடியாது. சனி பகவான் தான் நிலைப்புத்தன்மை. சனி பலம் இல்லாமல் ஒருவனால் அரசாங்க வேலைக்கு போக முடியாது. நீங்க கலெக்டரா இருந்தாலும் சரிதான், சாதாரண ஒரு பியூனா இருந்தாலும் சரிதான், அரசாங்க வேலைக்கு போய் மாசான சம்பளம் வாங்கி சாப்பிடணும், நிலையான வருமானத்துக்குள்ளார போகணும்னா கண்டிப்பாக அதுக்கு சனி பலம் வேணும். அப்ப அந்த சனி பலத்தை கூட்டக்கூடிய நாள் அப்படின்னா அந்த சனி பிரதோஷ நாள். இந்த சனி பிரதோஷ நாள்ல வாய்ப்புள்ளவர்கள், சனி பிரதோஷ நாளா இன்னைக்கு வாய்ப்பு இருக்கா, வேலையில நம்மளால கண்டிப்பா மாலை பொழுதுல ஒதுக்கி நம்ம சிவபெருமான் கோயிலுக்கு போக முடியுமா அப்படின்னா கட்டாயமாக என்ன பண்ணலாம், பிரதோஷ வழிபாடு செய்து நந்தியம்பெருமானையும் சிவபெருமானையும் வணங்கிக் கொள்ள வேண்டும். திருவண்ணாமலை போனீங்கன்னா ஈசான லிங்கத்தை வணங்கணும். ஏன்னா வேலூர் போற பாதையில இருந்து பிரிஞ்சு சுடுகாட்டுக்குள்ளார போவோம், அதை போகாம வந்துருவோம். இப்படி செய்யக்கூடாது. நீங்க கிரிவல பாதையில் ஈசானி லிங்கம் சனி தோஷத்தை போக்கக்கூடியது, சனி மகா பிரதோஷம் சனி தோஷத்தை போக்கக்கூடியது. இதெல்லாம் அதிகமான உழைப்பு, உண்மையை பேசுவது, நேர்மையாக நடந்து கொள்வது, அடுத்தவர்களை ஏளனமாக பேசாமல் இருப்பது, மனிதநேயத்தோடு நடந்து கொள்வது, கடினமான உழைப்பு, இது எல்லாம் சேர்ந்து சனி பாதிப்பு கொடுக்கவே கொடுக்காது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா சனி பாதிப்பு உங்களுக்கு இருக்கவே இருக்காது. கரெக்டா நான் போறேன், சனி ஒண்ணுமே பண்றேன். அப்படி ஒரு காலகட்டம் இப்ப சனி பகவான் மாற்றமாகி போய் கொண்டிருக்கிற நேரத்துல வரக்கூடிய அந்த சனி மகா பிரதோஷத்துல அனைவரும் சிவபெருமான பிரார்த்தனை செஞ்சுக்குவோம். இந்த பதிவின் மூலியமாக ஒரு முக்கியமான தகவல்களை நம்ம பகிர்ந்துக்கலாம். சனி மகா பிரதோஷம், இந்த பிரதோஷம் தோன்றிய கோயில் பள்ளிகொண்டான் அப்படின்னு ஆந்திரா பார்டர்ல இருக்கு. அங்க வந்து எம்பெருமான் சிவபெருமான் பள்ளி கொண்டிருப்பார். எல்லா இடத்துலயும் பெருமாள் தான் படுத்திருப்பார். ஆனா அங்க சிவன் படுத்திருப்பார். அதுதான் பிரதோஷம் தோன்றிய கோவில். அங்க வந்து பார்வதி மடியில பள்ளி கொண்ட சிவனாக சிவபெருமான் படுத்திருப்பார். அந்த பள்ளிகொண்ட சிவபெருமானுடைய படம் இந்த பதிவை பார்த்து விட்டு வாட்ஸ்அப்ல உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய ஃபோன் நம்பர் இதை ஷேர் பண்றவங்களுக்கு இலவசமாக அனுப்பி வைக்கப்படும் நம்ம அலுவலகத்திலிருந்து. அனைவரும் இந்த சனி மகா பிரதோஷத்துல எம்பெருமான் பள்ளிகொண்ட ஈஸ்வரனை வணங்கி அருகில் உள்ள சிவாலயம் சென்று நந்தியம்பெருமானையும் சிவபெருமானையும் வணங்கி எம்பெருமான அருளாசி கிடைக்கப்பெற்று சனி தோஷம் விலகி நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.